அனைவருக்கும் இனிய mahaveerjayanthi நல்வாழ்த்துக்கள். பெரியோர்களே, நமது பாரத பூமி புண்ணிய பூமி. ஏனென்றால் பல அருளாளர்களும் பல அறிஞர் பெருமக்களும் பல சான்றோர்களும் தோன்றி இரவா புகழுடைய அருள் உரைகளையும் வாழ்க்கைக்கு தேவையான அற உரைகளையும் தொகுத்து வழங்கியிருக்கக்கூடிய புண்ணிய பூமிதான் நமது பாரத பூமி. அந்த வகையில் இன்று சமண மதத்தினுடைய இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரராகிய பகவான் மகாவீரர் தோன்றிய புனித நாள்தான் இன்று. இந்தியாவில் தோன்றிய தொன்மையான சமயங்களுள் இந்து புத்த மதத்தை போல சமண மதமும் மிகவும் பழமையும் தொன்மையும் சிறப்பும் மிக்கது. சமண மதம் முக்கியமான சில கொள்கைகளை இந்த உலகுக்கு பரப்புவதற்காக தோன்றியது. வேள்வியின் பெயரால் பல உயிர்களை பலியிடுவதையும் கல்லும் நரவும் மாந்தி கழித்து மக்கள் வாழ்க்கையினுடைய மகோன்னதமான நோக்கம் அறியாமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று எந்த உயிரின் மீதும் ஒரு அன்பும் பற்றும் இல்லாமல் தன்னலமே பெரிதாக நினைத்து வாழ்ந்த மக்கள் கூட்டத்தை பார்த்து மக்களுக்கு நல்லறிவு புகட்டுவதற்காகவும் எல்லா உயிரும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதற்காகவும் கொல்லாமையும் புலால் உண்ணாமையும் மது அருந்தாமையும் போன்ற சிறந்த கொள்கைகளை இந்த மானுட சமுதாயத்திற்கு கொடுத்து மக்களை நல்வழியாக வாழச் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் உதித்ததுதான் சமண மதம். பகவான் மகாவீரருக்கு முன்னால் இருபத்தி மூன்று தீர்த்தங்கரர்கள் சமணத்திலே தோன்றி சமண மதத்தை இந்த உலகெங்கும் பரவச் செய்திருக்கிறார்கள். ஆகவே பகவான் மகாவீரர் சமண மதத்தை தோற்றுவித்தவராக இல்லை. அவர் சமண மதத்தின் வழிவந்த இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரர். சமண மதத்தில் இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் யார் யார் என்பதை கிமு மூன்றாம் நூற்றாண்டிற்கு முன்பே செஞ்சி திருநாதர் குன்றில் அந்த இருபத்தி நான்கு தீர்த்தங்களுடைய திருவுருவத்தை மிகப்பெரிய பாறையிலே வடித்திருக்கிறார்கள். இரண்டு பட்டைகளில் இருபத்தி நான்கு தீர்த்தங்கர்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிற்பம் செஞ்சி திருநாதர் குன்றில் தான் காணப்படும். தீர்த்தங்கரர்கள் என்றால் என்ன என்று பார்த்தால், இந்த ஜீவன் தான் செய்யக்கூடிய நன்மை தீமைகளுக்கு ஏற்ப நான்கு கதிகளிலே பிறந்து பிறந்து உழன்று கொண்டிருக்கிறது. அந்த நான்கு கதிகளை குறிப்பதுதான் சமணத்திலே சொஸ்திகமாக பயன்படுத்துகிறார்கள். அதாவது மனிதகதி, தேவகதி, நரகுகதி, விலங்குகதி என்று நால்வகை கதிகளில் மனிதன் செய்யக்கூடிய நன்மை தீமைகளுக்கு ஏற்ப, அவன் செய்யக்கூடிய நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப இந்த பிறவியிலே உழன்று கொண்டே இருக்கிறான். இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால், இந்த ஜீவாத்மா பரமாத்மாவாக ஆக வேண்டும் என்று சொன்னால், அதற்கு வழிகாட்டியவர்கள்தான் இந்த இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். பிறவி என்னும் கடலில் இருந்து நம்மை கடைத்தேற்றம் செய்பவர்களுக்கு தீர்த்தங்கரர்கள் என்று பெயர். இவர்கள் திசையே ஆடையாக உடுத்தியவர்கள். எந்த விதமான ஆடை ஆபரணங்களையும் அணிந்தவர்கள் இல்லை. பிறந்த மேனியில் இருப்பார்கள். இந்த இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் யார் யார் என்று சொன்னால், ரிஷப, அஜித்த, சம்பவ, அபிநந்தன, சுமதி, பத்மபிரப, சுபார்ஸ்வ, சந்திரபிரபு, புஷ்பதந்த, சீதல, ஸ்ரயாம்ச, வாசுபூஜ, விமல, அனந்த, தரும, சாந்தி, குந்து, அர, மல்லி, முனுசூரத, நமி, நேமி, பார்சுநாதர், பகவான் மகாவீரர் என இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் சமணத்திலே தோன்றி அருள் பாலித்திருக்கிறார்கள். அந்த இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரராகிய பகவான் மகாவீரர் பிறந்ததுதான் இந்த புண்ணிய தினம். பகவான் மகாவீரர் பிறக்கும் பொழுதே பல அதிசயங்களோடு பிறந்த கருவிலே திருவுடைய குழந்தையாக இருந்திருக்கிறார். அவர் கிமு ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதிலே பிறந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். பகவான் மகாவீரர் பிறந்ததும் அவரை நீராட்டுவதற்காக தேவகணங்கள், நால்வகை தேவர்களும் தேவலோகத்திலிருந்தே இந்த மண்ணுலகத்திற்கு வந்து பாற்கடலில் நீர் எடுத்து பாண்டுக சிலையில் வைத்து பகவான் மகாவீரர் குழந்தையாக இருந்ததை ஐராவதம் யானையின் மீது கொண்டு சென்று பாண்டுக சிலையில் வைத்து பகவானை நீராட்டச் செய்கிறார்கள். அப்பொழுது இயற்கையாக நாம் கூட குளிக்கும் பொழுது நம்முடைய மூக்கிலே நீர் ஏறிவிட்டால் தும்மல் வரும். அப்படி அந்த இறை நிலை உடைய பகவான் மகாவீரர் குழந்தையாக இருக்கும் பொழுது மூக்கிலே நூ நீர் ஏறிவிடுகிறது. அந்த நீர் ஏறியதனால் இயற்கையாக நாம் தும்புவது போல பகவான் மகாவீரர் குழந்தை தும்புகிறது. அவருடைய தும்பலிலே காய்ந்த புல் சிதறுவது போல நால்வகை தேவர்களும் ஓடி நான்கு பக்கமும் விழுகிறார்கள். இப்ப தேவகணங்கள் பார்க்கிறார்களோ, ஆஹா, எவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த குழந்தை, எவ்வளவு பராக்கிரமம் நிறைந்த குழந்தை, குழந்தை தும்முவதிலேயே நாம் நான்கு பக்கமும் சிதறி விழுகிறோம் என்று சொன்னால் இந்த குழந்தை சாதாரண குழந்தை அல்ல என்று சொல்லி அந்த குழந்தைக்கு மகாவீரன் என்று தேவகணங்கள் பெயர் வைக்கிறார்கள்.
ஆனால் தாய் தந்தையர்கள் இந்த பகவான் மகாவீரருக்கு வைத்த பெயர் வர்த்தமானர். வர்த்தமானர் என்றால் என்ன என்று கேட்டால், அவர் பிறந்ததிலிருந்து அந்த விதேக நாட்டிலே செல்வச் செழிப்பிலே மக்கள் திளைக்கிறார்கள். செல்வம் கூடிக்கொண்டே போகிறது, விளைச்சல் அமோகமாக இருக்கிறது, எல்லா செல்வங்களும் நினைத்தது போல் கூடி வருகிறது, மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஆக மக்களுடைய செல்வம் வளர்ந்து கொண்டே போவதனால் அந்த வளர்ந்து கொண்டு போகக்கூடிய செல்வத்தை குறிப்பதனாக வர்த்தமானர் என்று பகவான் மகாவீரர் பிறந்ததிலிருந்து மக்களுடைய செல்வம் செழித்தோங்கி இருப்பதனால் வர்த்தமானம் என்று சொன்னால் செல்வத்தினுடைய பெருக்குதலை குறிக்கக்கூடிய பெயராக வர்த்தமானர் என்று இவருக்கு பெயர் வைக்கிறார்கள். ஆக வர்த்தமானர் பிறந்ததிலிருந்து மிகச் சிறந்த அதிசயங்கள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக அந்த குழந்தை காண்பிக்கிறது இந்த உலகிற்கு. பகவான் மகாவீரர் பிறக்கும் பொழுதே அதிசய குழந்தையாக பிறந்ததனால் எல்லா ஞானங்களையும் கைவரப்பெற்றவராக இருக்கிறார். அப்பொழுது பகவான் மகாவீரரை பார்க்க ஜெயந்தர் விஜயர் என்று சொல்லக்கூடிய இரண்டு சமண முனிவர்கள், மிகச்சிறந்த குழந்தையாமே, மிகச்சிறந்த பராக்கிரமம் நிறைந்த குழந்தையாமே, அவரை பார்க்க வேண்டும் என்று ஆச்சரியத்தோடு வருகிறார்கள். அவர்கள் பகவான் மகாவீரர் குழந்தையை பார்த்தவுடன் அவருக்கு ஆகமங்களிலே தத்துவங்களிலே இருந்த சந்தேகங்களுக்கெல்லாம் விடை தானாக அவர்களுடைய மனதிலே தோன்றுகிறது. அப்படி என்று சொன்னால் பகவான் மகாவீரனுடைய திருவுருவத்தை பார்த்தவுடனே, திருமுகத்தை பார்த்தவுடனே அவர்களுக்கு தத்துவங்களில் இருந்த சந்தேகங்கள், அவர் எதை அந்த குழந்தையிடம் கேட்க வேண்டும் என்று நினைத்து வந்தார்களோ அவர்கள் கேள்வி எழுப்புவதற்கு முன்னாலே அவர்களுக்கு தத்துவ விளக்கத்தை பகவான் மகாவீரனுடைய குழந்தையினுடைய முகத்தை பார்த்தவுடனே அவர்கள் ஞானத்திலே உணர்ந்துகிறார்கள் என்று சொன்னால், பகவான் மகாவீரருடைய சொல்ல முடியாத அந்த ஞான ஒளியை பார்த்து மிகச்சிறந்த ஞானவான்களாக இருக்கக்கூடிய ஜெயந்தர் விஜயர் என்று சொல்லக்கூடிய அந்த சாரண பரமேஷ்டிகள் என்று சொல்லக்கூடிய இரண்டு சமண முனிகளும் பகவான் மகாவீரரை கண்டு வியந்து அவருடைய ஞான திறமையை பார்த்து சன்மதி என்று பெயர் வைத்து அவரை வணங்கி மகிழ்ந்து செல்கிறார்கள். ஆக இப்படி ஆகம ஞானம் நிறைந்த குழந்தையாக பகவான் மகாவீரர் நாளொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக வளர்ந்து கொண்டிருக்கிறார். தேவலோகத்திலே தேவர்களுக்கு என்று ஒரு போட்டி நடைபெறுகிறது. சௌதர்மேந்திரன் அவையிலே இது நடக்கிறது. சௌதர்மேந்திரன் நால்வகை தேவர்களையும் அழைத்து இந்த அண்ட சராசரத்திலும் வீரம் மிக்கவன் யார் என்ற ஒரு போட்டி அங்கே உரையாடி கொண்டிருக்கிறார்கள்.
சௌதர்மேந்திரன் சொல்கிறான், விதேக நாட்டிலே பிறந்த திரிசிலாதேவியினுடைய மகன் பகவான் மகாவீரன் தான் இந்த உலகிலேயே மிகச்சிறந்த பராக்கிரமம் மிகச்சிறந்த வீரனுமாக திகழ்கிறான் என்று சொல்கிறார். எல்லா தேவர்களும் ஏற்கிறார்கள், ஆனால் அதில் ஒரு தேவன் ஏற்க மறுக்கிறான். அவன் பெயர் சங்கமன். நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் பூலோகத்திற்கு சென்று அந்த பகவான் மகாவீரரை சந்தித்து அவர் உண்மையிலேயே சிறந்த வீரம் பொரிந்த குழந்தைதானா என்பதை நான் பார்க்க வேண்டும் என்று பூலோகத்திற்கு வருகிறான். இந்த மண்ணுலகத்திற்கு வந்து விதேக நாட்டை அடைந்து பகவான் மகாவீரர் இருக்கக்கூடிய அந்த குண்டலபுரத்திலே குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய இடத்திற்கு செல்கிறான். அவன் தேவனாக வந்தவன் இங்கு வந்த பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு பாம்பின் உருவத்தை அடைகிறான். பகவான் மகாவீரரும் அவரை வயது அவரை ஒட்டிய குழந்தைகளும் அவருடைய வயது நிறைந்த குழந்தைகளும் அந்த மரத்தின் அடியிலே விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த பாம்பாக வந்த சங்கமன் என்ன செய்கிறான்? அந்த மரத்தின் அடிமரத்தை சுற்றி கொண்டு தலையை தூக்கி படம் எடுத்தபடி நிற்கிறான். மிகப்பெரிய ஒரு பாம்பாக உருவெடுத்து நிற்கிறான். இதை பார்த்த உடனே எல்லா குழந்தைகளும் பெரியவர்களும் பயத்தினாலே சிதறி ஓடுகிறார்கள். ஆனால் பகவான் மகாவீரர் மட்டும் அந்த பாம்பின் மீது கால் வைத்து ஏறி அதனுடைய தலையிலே நின்று நர்த்தனம் ஆடுகிறார், நடனம் ஆடுகிறார். கொஞ்சம் கூட அவருடைய முகத்திலே பயம் என்பதே இல்லை. அதை பார்த்த சங்கமன் உண்மையிலேயே இந்த குழந்தை பராக்கிரமம் நிறைந்தவன் தான் என்று சொல்லி அந்த குழந்தைக்கு அவன் அதனுடைய வீர தீரத்தை பார்த்து அதிவீராசாமி என்று பெயரிட்டு அந்த குழந்தையை பாராட்டி வணங்கி மகிழ்கிறான். இப்படி பல அதிசயங்கள் நிறைந்த குழந்தையாக பகவான் மகாவீரர் வளர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் அரண்மனையிலே செல்வ சுகபோகங்களுக்கிடையே வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் கூட ஒரு பக்கத்தில் அவருக்கு இந்த வாழ்க்கை சாரம் இல்லாதது, நிலை இல்லாதது, இந்த மனித வாழ்க்கையினுடைய நோக்கம் இந்த சுகபோகங்களை அனுபவிப்பதற்காக பிறந்தோம் என்று அவருக்குள்ளே உள் ஞானம் வேறு விதமாக சிந்தனையை புரட்டி கொண்டிருக்கிறது. ஆகவே அவர் இந்த எப்படி தாமரை இலை தண்ணீர் போல இந்த உலகத்தில் இருந்தாலும் கூட அவர் உலகத்தின் மீது லௌகீக இன்பத்திலே நாட்டம் கொள்ளாமல் பற்று இல்லாமல் அவர் தவ நோக்கிலேயே அவருடைய மனம் ஈடுபட்டு கொண்டு செல்கிறது. சிவபெருமான் பகவான் மகாவீரருடைய கடும் தவத்தையும் அவருடைய அந்த வீரத்தையும் பாராட்டி உண்மையிலேயே இவன் பகவான் மகாவீரர் தான், மகாவீரராக உயர்வதற்குண்டான அத்தனை சிறப்புகளும் உடையவன் என்று சிவபெருமான் பகவான் மகாவீரரை பாராட்டி செல்வதாக வரலாற்று செய்தியும் இருக்கிறது. பகவான் மகாவீரர் எப்படி கௌதம புத்தரை போல இந்த அரச சுகபோகங்களை பெரியதாக அவர் எண்ணி மகிழ்ந்ததில்லை.
பெரியோர்களே, இந்த பாரத பூமிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையும் சிறப்பும் இருக்கிறது. என்ன என்று சொன்னால், எல்லா உலகில் உள்ள எல்லா நாடுகளிலும் நாடாளும் அரச பதவியை தான் மிக உயர்ந்த சிறந்த பெருமைக்குரிய பதவியாக எண்ணுவார்கள். ஆனால் பாரத பூமியில் மட்டும்தான் நாடாளும் அரச போகத்தை துறந்து துறவரசராக உயர்ந்து நிற்பவர்களுக்குத்தான் நாடாளும் மன்னரை காட்டிலும் சிறப்பும் பெருமையும் மகிழ்ச்சியும் அவரை வணங்கக்கூடிய தோற்றமும் உண்டு. ஆகவே நாடாளும் அரசரை காட்டிலும் எல்லாவற்றையும் துறந்து துறவரசராக எவர் உயர்ந்து நிற்கிறார்களோ அவர்களை வணங்கக்கூடிய பண்பும் பண்பாடும் நிறைந்த பூமி நம்முடைய பாரத பூமி. ஆக இன்பத்தை துய்ப்பதை காட்டிலும் இன்பத்தை துறப்பதில்தான் சுகம் என்பதை நம்முடைய ஆன்றவிர்ந்த சான்றோர்கள் இந்த பாரத பூமியில் வாழக்கூடிய மக்களுக்கு கூறி சென்றிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த உலகம் நிலையற்றது, சாரமற்றது. அதனால்தான் நாலடியார் இளமை நிலையாமை, செல்வம் நிலையாமை, யாக்கை நிலையாமை என்று நிலையாமையை மூன்று விதமாக சொல்லியிருக்கிறது. தூங்கும்போது வாங்குகின்ற மூச்சு சற்று ஸ்ருதி மாறி போனாலும் போச்சு. இதைத்தான் திருக்குறளும் நேற்று இருந்தார் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து உலகு என்று நில்லாமையை பற்றி கூறுகிறது. முப்பதாவது வயதில் லௌகாந்திக தேவர்கள் தேவலோகத்திலிருந்து வருகிறார்கள். பகவான் மகாவீரரை தரிசனம் செய்து, அரசரே, நீங்கள் அரசபோகத்தை துறந்து நீங்கள் துறவுக்கு செல்லும் காலம் இது என்று அவர்கள் அவரை அடிபணிந்து சொல்கிறார்கள். உடனே பகவான் மகாவீரர் அரச சுகங்களை எல்லாம் துறந்துவிட்டு காட்டிலே சென்று பனிரெண்டு ஆண்டுகள் கடும் தவம் புரிகிறார். எப்பொழுது ஆகாரம் தேவையோ அப்பொழுது மட்டும் மக்களிடம் வந்து ஒருவேளை ஆகாரத்தை உள்ளங்கைகளால் வாங்கி அருந்திவிட்டு திரும்ப தவநிலைக்கு சென்று விடுவார். அப்படி தவநிலைக்கு சென்று வரும்பொழுது அவருக்கு ஆகாரம் கொடுக்கும் புண்ணிய பெற்றினை பெற்றவன் அந்த கூல கிராமத்தை ஆண்ட அரசனுக்குத்தான் பகவான் மகாவீரருக்கு பனிரெண்டு ஆண்டுகள் கடும் தவம் புரிந்த பிறகு ஆகாரம் கொடுப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு அந்த மன்னனுக்கு கிடைத்தது. அதன் பிறகு பகவான் மகாவீரர் திரும்பி கடும் தவம் புரிகிறார். கடும் தவம் புரிந்த பிறகு பகவான் மகாவீரர் ஒரு நாள் சந்தனை வசிக்கக்கூடிய நகருக்கு ஆகாரம் எடுக்க வருகிறார். சந்தனை மிகுந்த அழகு பொருந்தியவள்.
அவளுடைய அழகில் மயங்கிய ஒரு விதேக நாட்டு தேவன் அவளை வான்வழியாக அழைத்துச் செல்கிறான். பாதி வழி செல்லும் பொழுது தன்னுடைய மனைவிக்கு பயந்து அந்த சந்தனையை நடு காட்டிலே இறக்கி விட்டு விடுகிறான். அதை கண்ட ஒரு வேடுவன் ஒருவன் அவளை அழைத்து கொண்டு நகரத்திலே இருக்கக்கூடிய செல்வாக்கும் செல்வமும் நிறைந்த விரஷபசேனன் என்ற வணிகனிடம் அந்த சந்தனையை விற்று விடுகிறான். சந்தனையை தன்னுடைய மகளாக நினைத்து அவளை போற்றி வளர்க்கிறான். ஆனால் அந்த விரஷபசேனனுடைய மனைவி சந்தேகப்படுகிறாள். தன்னுடைய கணவன் அந்த சந்தனையினுடைய அழகில் மயங்கி அவளை இன்புற்று வருகிறான் என்று சந்தேகப்பட்டதனால் அவளை பாதாள அறையிலே அடைத்து பழைய கிழிந்த துணிகளையும் கந்தல் ஆடைகளையும் கொடுத்து கை கால்களிலே விலங்குகளை பூட்டி கஞ்சியை மட்டும் எப்பொழுதாவது ஒரு ஓட்டிலே ஆகாரமாக கொடுத்து அவளை கொடுமைப்படுத்துகிறாள். இப்படி சந்தனை அந்த தனிமை சிறையிலே அகப்பட்டு கை கால்கள் பூட்டப்பட்ட நிலையிலே கிடக்கிறாள். பகவான் மகாவீரர் அந்த கிராமத்திற்கு வருகிறார் ஆகாரம் எடுப்பதற்காக. அதை உணர்ந்த சந்தனை தன்னுடைய பக்தி ஸ்ரத்தையோடு, ஆஹா, பகவான் மகாவீரருக்கு ஆகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இந்த பிறவி எடுத்ததனுடைய பலனை அடையலாமே என்று நினைத்து மனமொழிமைகளால் உருகி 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 பகவான் மகாவீரருக்கு ஆகாரம் கொடுக்கணுமே, பகவான் மகாவீரர் முனிக்கு ஆகாரம் கொடுக்கணுமே என்று நினைத்து கொண்டிருக்கிறார். இதை தன்னுடைய ஞானத்தினால் உணர்ந்த பகவான் மகாவீரர் அந்த சந்தனையை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறார். சந்தனை அவளுக்கு பகவான் மகாவீரனுடைய சிற்றன்னையும் கூட. அவள் புண்ணிய பலத்தினால் சத்பாத்திரம் என்று சொல்லக்கூடிய மிக உயர்ந்த ஒரு துறவருக்கு ஆகாரம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவளுடைய உள் மனதில் தோன்றியதனால் அவள் பிணித்திருந்த தலைகள் தானாக உடைகின்றன. அவள் அணிந்திருந்த கந்தல் ஆடைகள் எல்லாம் புத்தம் புதிய ஆடைகளாக மாறுகின்றன. பல அணிகலன்களை அணிந்த புது பெண்ணாக மாறுகிறாள். அவள் கையில் இருந்த கஞ்சி இருந்த ஓட்டு பாத்திரம் பொன் பாத்திரமாக மாறுகிறது. அதையெல்லாம் பார்த்துவிட்டு சந்தோஷப்பட்டு ஓடி வருகிறாள் தெருவில். பகவான் மகாவீரர் முத்திரையிட்டு ஆகாரத்திற்காக வந்து கொண்டிருக்கிறார். அவர் ஆகாரத்திற்காக வருவதை அறிந்து அவருடைய பாத கமலங்களிலே விழுந்து வணங்கி சந்தனை தன்னுடைய கைகளில் இருக்கக்கூடிய ஆகாரத்தை அளிக்கிறார். பகவான் மகாவீரர் எளிமையான ஆகாரமாக இருந்தாலும் பக்தி ஸ்ரத்தையோடு யார் ஆகாரம் கொடுக்கிறார்களோ அவர்களுடைய ஆகாரத்தை ஏற்பதுதான் துறவருக்கு அழகு என்று சொல்லி சந்தனையினுடைய கைகளால் அந்த கஞ்சியை வாங்கி மகிழ்கிறார். ஆக பெரியோர்களே, நம்முடைய நல்வினை துறவரசர்களுக்கு ஆகாரம் கொடுப்பதிலே மிகுந்த புண்ணியம் உண்டு. யாருடைய பசியை போக்கினாலும் அது மிகச்சிறந்த ஒரு தானம் என்பதை இந்த உலகில் காண்பிப்பதற்காகத்தான் பகவான் மகாவீரர் யார் பக்தி ஸ்ரத்தையோடு பிற உயிர்களினுடைய துன்பத்தை போக்குவதற்கு முன் வருகிறார்களோ அவர்களுடைய ஆகாரத்தை ஏற்பதுதான் சிறந்தது. இப்படியாக பகவான் மகாவீரர் திரும்ப கடும் தவம் புரிய செல்கிறார். தனது எழுபத்தி ரெண்டாவது வயதில் பகவான் மகாவீரர் மோட்சம் அடைகிறார். அதற்கு முன்னால் அவருக்கு கேவல ஞானம் கிடைக்கிறது. கேவல ஞானம் என்று சொன்னால் சமணத்திலே மதி ஞானம், சுருத ஞானம், அவதி ஞானம், கேவல ஞானம், மனப்பரியாய ஞானம் என்று சொல்வார்கள். இந்த ஐந்து வகையான ஞானங்களையும் வரப்பெற்றவராக பகவான் மகாவீரர் உயர்ந்து நிற்கிறார். மூ உலகத்திலும் என்ன நடக்கிறதோ அதையெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய கேவல ஞானம் என்று சொல்லக்கூடிய வால் அறிவினை பகவான் மகாவீரர் பெறுகிறார். இந்த வால் அறிவினைத்தான் திருக்குறளிலே மிக அழகாக சொல்கிறார். கற்றதனலாய பயனென் கொள் வால் அறிவன் நற்றால் தொழார் எனின். அங்கு வால் அறிவன் என்று சொன்னால் மிகச்சிறந்த எல்லையிட முடியாத ஞானத்தை பெற்றவன், அதுதான் வால் அறிவன் என்று சொல்வார்கள். வால் அறிவை பெற்ற தொழுதகு தெய்வமாக விளங்கக்கூடிய இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்களையும் வணங்க வேண்டும், அதுதான் நாம் படித்த படிப்பினுடைய பயன் என்று கற்றதனலாய பயன் என் கொள் கேள்வி கேட்கிறார். நீ படித்ததுனால என்ன பயன்? இப்படிப்பட்ட சிறந்த வழிகாட்டிகளாக விளங்கக்கூடிய நம்முடைய பிறவி துன்பத்தை போக்கக்கூடிய, பிறவி துன்பத்தை போக்குவதற்கு வழிகாட்டக்கூடிய தீர்த்தங்கரர்களுடைய வாழ்க்கையை எண்ணி எண்ணி அவர்களைப் போல நாமும் இந்த பிறவி கடலை கடக்க வேண்டும். இந்த பிறவியிலேயே உழன்று கொண்டில்லாமல் பிறந்தோம் இனி பிறவோம் என்ற நிலைக்கு அடைய வேண்டும் என்பதற்காக பகவான் மகாவீரர் வழிகாட்டியிருக்கிறார். அதுதான் நாம் படித்த படிப்பினுடைய பயன். அப்படி வாலறிவு பெற்ற பகவான் மகாவீரரை போன்றவர்களை நாம் வணங்க வேண்டும். அதுதான் இந்த பிறவியினுடைய பலன். அதைத்தான் இந்த மகாவீர் ஜெயந்தியிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பகவான் மகாவீரர் தன்னுடைய போதனைகளாக இந்த மக்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், வாழு வாழ விடு, எல்லா உயிரையும் தன் உயிர் போல் நினைக்க வேண்டும், கொல்லக்கூடாது எந்த உயிரையும், புலால் உண்ணக்கூடாது, மது அருந்தக்கூடாது, பொய் பேசக்கூடாது, பிறருடைய பொருள்களை களவாடக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் எந்த உயிருக்கும் துன்பம் தரக்கூடாது, பிறர் மனை விழையக்கூடாது, பிற பெண்களை காமத்தோடு பார்க்கக்கூடாது, மிகுந்த செல்வத்தை பேராசை கொண்டு சேர்க்கக்கூடாது. இப்படியெல்லாம் மிகச்சிறந்த அறங்களை இந்த மனித குலத்திற்கு பகவான் மகாவீரர் வழங்கி சொல்லியிருக்கிறார். இல்லறத்தார்க்கென்று அணுவிரதங்களையும் துறவரத்தார்க்கென்று மகாவிரதங்களையும் பகவான் மகாவீரர் இந்த சமண சமயத்திலே கூறி சென்றிருக்கிறார். ஆக வாழ்க்கையில் நாம் உயர வேண்டும் என்று சொன்னால் எல்லா உயிரையும் தன் உயிர் போல் நினைக்க வேண்டும். பகவான் மகாவீரர் சொன்னதைத்தான் புத்தனும் சொல்லியிருக்கிறான். புத்தன் சொன்னதைப் போலத்தான் நமது வள்ளல் பெருமான் அவர்களும் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னாரே, அது பகவான் மகாவீரனுடைய போதனைகளுக்கு இணையானது. ஆக எந்த உயிரையும் நாம் துன்பப்படுத்த, எல்லா உயிரும் இந்த பூமியில் வாழ்வதற்கு சம உரிமை பெற்றிருக்கின்றன. ஆக எந்த காரணத்தை கொண்டும் எந்த உயிரையும் துன்பப்படுத்தாமல் கொல்லாமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். பிற உயிர்களினை கொன்று அதனுடைய மாமீசத்தை உண்டு நம்முடைய மாமீசத்தை வளர்த்து என்ன செய்ய போகிறோம் என்பதுதான் கொல்லாம் புலால் உண்ணாமை என்று திருக்குறளும் கூறுகிறது. ஆக இந்த புண்ணிய பூமியில் தன்னுயிர் தான் பரிந்து ஓம்பு மாறுபோல் மண்ணுயிர் வைகளும் ஓம்பி வாழுமேல் இன்னுயிர்க்கு இறைவனாய் இன்ப மூர்த்தியாய் பொன்னுயிராய் பிறந்து போகுமே என்பதை உணர்ந்து எல்லா உயிரையும் இன்புற்று வாழச் செய்வோம். நாமும் இன்பமாக வாழ்வோம். இந்த மகாவீர் ஜெயந்தியிலே இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களும் துன்பம் இல்லாமல் இன்பத்தோடு வாழ்வோம். பிற உயிர்கள் படும் துன்பத்தை கண்டு நாம் கண் கலங்கி அந்த உயிர்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்வோம். பிற உயிர்களுடைய பசியை போக்கும். எல்லா உயிர்களும் வாழ்வதற்கு நம்மால் முடிந்த உறுதுணையை செய்வோம். அதைத்தான் பகவான் மகாவீரருடைய புனித நாளில் நம்முடைய வாழ்வியல் குறிக்கோளாக, வாழ்வியல் விழுமியங்களாக, வாழ்வியல் லட்சியங்களாக கொள்வோம். பகவான் மகாவீரர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.